Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, மே மாதம் 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு மன அழுத்தமும் மனக்கசப்பும். இன்றைய தியான வசனம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள். தியானம். ஆரம்பம் அற்பமானதாக தோன்றலாம். உங்கள் பிரயாசம் அர்த்தமற்றது போல காணப்படலாம். ஆனால் ஒரு விசுவாசியானவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்ன காரியங்களை செய்யும்படி தன்னை ஒப்புக் கொடுக்கும் போது அவன் விசுவாச வாழ்க்கையை வாழ்பவனாக காணப்படுவான். உங்களை நிந்திக்கின்றவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகின்றவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்ற வார்த்தையின்படி ஒரு விசுவாசியானவன் நிந்தனைகள் துன்பங்கள் மத்தியிலே நான் ஜெபம் செய்ய போகிறேன் என்று தீர்மானம் செய்வது மிக பெரிதான முதலாவது படியாக இருக்கின்றது. அவன் அப்படி தீர்மானம் செய்யும் போது பலவிதமான மாம்சத்தின் உணர்வுகள் சிந்தையிலே தோன்றலாம். ஆனால் அவனுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவர் அவற்றை மேற்கொள்ள அவனுக்கு உதவி செய்வார். அடுத்தபடியாக அந்த விசுவாசியானவன் தான் தீர்மானித்தபடி ஜெபம் பண்ண ஆரம்பிக்க வேண்டும். பல மணித்தியாலங்களாக ஜெபம் பண்ண வேண்டும் என்பது பொருள் அல்ல. அவன் அடைந்த நிந்தனைகளையும் துன்பங்களையும் குறித்த மன அழுத்தமும் கசப்பும் மனதிலே உண்டாகும் போது சத்துருவானவனின் நோக்கம் அவனிலே நிறைவேறாத படிக்கு அவனை நிந்தித்தவர்களையும் துன்பப்படுத்தினவர்களையும் மனதிலே சபித்துக் கொள்ளாமலும் சாபமான வார்த்தைகளை அறிக்கையிடாமலும் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்க ஆரம்பிக்க வேண்டும். ஒருவேளை ஆரம்பத்திலே அத்தகைய செயலானது அர்த்தமற்றதாக தோன்றலாம். அப்படியாக அவன் அவர்களுக்காக ஜெபம் செய்யும் போது அவன் தேவனுடைய சித்தத்தை தன் வாழ்விலே நிறைவேற்றுகின்றான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஒருவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படிக்கு கிரியைகளை நடப்பிக்கும் போது அவன் தேவனுக்கு பிரியமுள்ளவனாக நடந்து கொள்வதனாலே அவன் வாழ்விலே வெற்றியும் ஆசீர்வாதமும் உண்டாகும். தம்மை விசுவாசிக்கின்ற ஒவ்வொருவரையும் பரலோகம் சேர்ப்பதும் அவர்களுக்கு நித்திய ஜீவனை அருளுவதுமே தேவனாகிய கர்த்தருடைய அனாதி தீர்மானமாக இருக்கின்றது. வாக்கில் உண்மையுள்ளவர் அப்படியே நிறைவேற்றி முடிப்பார். ஜெபம் செய்வோம். மனிதனால் செய்து முடிக்க கூடாத நன்மைகளை செய்ய பலன் தந்து நடத்தும் தேவனே, என்னை காரணமில்லாமல் நிந்தித்து துன்பப்படுத்துகின்றவர்களுக்காக ஜெபம் செய்ய கற்றுத்தருவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் லூக்கா 6ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம்.